இங்கே பாருங்க, இவன் தான் மொட்டை முருகேசு, முருகேசன் சரோஜா நிற்கிறான் பாருங்க. எப்பவுமே இவன் ஆளுங்களை வச்சுக்கின்னு முன்னையும் பின்னையும் ஆளுங்களை வச்சுன்னு தொட்டின்னு வரான் சார். இவன் நிற்கிறான் பாருங்க வண்டி வச்சுக்கின்னு. இவன் தான் மொட்டை முருகேசன், முருகேசன் சரோஜான்னுவாங்க. பீமரா தெருவை போ சேர்ந்தவன். எங்கள் அக்காவோட கள்ள காதலன். எங்கள் அக்காவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு தான் கல்யாணம் ஆச்சு. அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழுல. ஸோ அப்போவே இவனுக்கும் அவளுக்கும் லவ்வு. அவள் கல்யாணம் ஆகி போயும் எங்கள் அண்ணன் டைவர்ஸாக சாரி எங்கள் அக்கா டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு எங்கள் மாமன் வந்துட்டார். ஏன்னா கல்யாணம் ஆகி புதுசுலேயே இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது இவன் ஜன்னல் வழியாக வந்து நின்றுட்டு கூப்பிட்டுவேன், வச்சிருந்தேன் வர வச்சுட்டு வா. ஸோ எங் எங்கள் மாமா கடமைக்கு தான் வாழ்ந்தான், எப்பவுமே ஒன்றா வந்ததில்லை சாவுறது. இவன் வந்து இவனுக்கு இவன் நாற்பத்தஞ்சு வயசு வரையிலும் வேலை வெட்டி இல்லாதவன். இவனுக்கு ஆ கல்யாணத்தை ஒன்று பண்ணி வச்சு ஏழு குழந்தைய தத்து தத்தி எடுத்து கொடுத்து ஏழு குழந்தைய தத் தத்தி எடுத்து கொடுத்து கடைசி வரையிலும் உட்கார வச்சு சோறு போட்டுவேன் எங்கள் அக்கா. இவன் பாருங்க டெய்லி அவன் நாலு ஆள் பத்து ஆள் வச்சு இவன் நிற்கிறாங்க. இந்த பிரபாகரன் சிக்கன் கடை வந்து இவனுக்கு கூலி ஆள், கைக்கூலி. இப்போ வரும்போது பிரபாகரன் சிக்கன் கடையாண்ட பய பயங்கரமாக ஏதோ ஒன்று விசிறி அடிக்கிறான், தலைமையில வந்து பட்டுது. இவன் இதே மாதிரி டெய்லியும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு பத்து ஆள் வச்சுன்னு துரத்தின்னு வரான் சார். இவன் பீமரா தெருவு. இவன் தான் எங்கள் அக்கா சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் ராமர் கோயிலை அழிச்சிட்டு எங்கள் எங்கள் பரம்பரை ராமர் கோயிலை அழிச்சிட்டு முருகர் கோயிலை உருவாக்கிட்டு புதையல் எடுத்துவேன். அதில் பாதி புதையல் இவன் அடி அமுக்கிட்டான் சார். இவன் பேர் மொட்டை முருகேசன், முருகேசன் சரோஜா. கடைசி வரையிலும் எங்கள் அக்காவை பிரெயின் வாஷ் பண்ணி கடைசி வரையிலும் உட்காந்து சோறு பண்ணுவேன். இப்போ கூட சரி. இந்த ஆள் வந்து நான் ஒன்றாவது படிக்கும்போதே உயில் வந்து மறைச்சிட்டு ரெண்டு லாரி நிறைய சாமானம் எங்கள் அக்கா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு எங் எங் எங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சி சவரன் நகை வந்து எங்கள் அக்கா மூலியமாக அமுக்கிட்டான். இவன் தான் எங்கள் அக்காவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க அவளுக்கு வந்து எல்லாமே முன்னு நின்று வேலை செஞ்சுவேன். அப்போ உயில் திருடிட்டு எங்கள் அப்பனுக்கு சொத்தே கிடையாதுன்னு சொல்லிட்டு கல்லை கூலிப்படையில் வச்சு கல்லத்தை அடித்து ஊர் விட்டு வெளியே துரத்துனார் இவரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடந்த கதை இது. எழுபது எழுபத்தி ஒன்றில் எங்கள் அப்பா அறுபத்தி ஆறு வயசு வரையும் குளத்து வேலை செஞ்சு தான் எங்களை காப்பாற்றினார். அதுலேயும் ரெண்டு ஏக்கர் நிலம் வந்து பயிர் செய்வாங்க. அதில் மரிமா இவங்க வீட்டு பக்கத்தில் மரிமாவை வச்சு அதில் விளையிற மொச்சக்காய் மொச்சக்காய் காராமணி எல்லாத்தையும் பிடுங்கி போட சொல்லுவான்.
அது மட்டும் இல்லை, சோளம் மட்டும் தான் அதில் விளையும். மற்ற கழனியெல்லாம் பார்த்தா, இவங்க கழனியெல்லாம் பார்த்தா கிளி கொஞ்சம் கலக்கெல்லாம் கிளி கொஞ்சம். கலக்கா போட்டால் கலக்கா எல்லா எல்லாத்தையும் நோ நோண்டி எடுத்துருவான். இவ்வளோக்கும் க இவ்வளோ பண்ணுறது மடிமா மடிமா ஃபேமிலி. ஸோ கடைசி வரையிலும் எங்கள் அப்பனை வாழ விடல. பாம்பு அடிக்கிற மாதிரி இவன் கூலிப்படை வச்சு பாம்பு அடிக்கிற மாதிரி சாக வச்சான். அடிச்சு சாக வச்சான். எங்கள் அம்மாவையும் பாம்பு அடிக்கிற மாதிரி அடித்து சாக வச்சான். இப்போ என்னை தொத்தின்னு வரான் இவன். டெய்லியும் என்னை தொத்தின்னு வரான். பத்து ஆள் வச்சுக்கணும் இவன். இந்த மொட்டை முருகேஷ் இவனுக்கு கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வைங்க.